ஹாய், இன்னைக்கு சூப்பரான ஒரு வீடியோ நம்ம பண்ண போகிறோம். என்னோட ஸ்கின் கேரை பற்றி தான். இந்த ரூம் தான் நமக்கு செட் ஆகுற மாதிரி இருக்குது. ஏன்னா வீட்டுக்குள்ளே அப்பா அம்மா அக்காலாம் இருக்கா அப்படின்றனால நம்மளால வீடியோ பண்ண முடியல. ஸோ என்னால் கம்ஃபர்டபுளாக பண்ண முடியல, கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்குது. ஸோ அதனால இந்த ரூம் தான் நமக்கு செட் ஆகும். துணி காய போகிற ரூம் அப்படி இப்படி தான் இருக்கும். ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, இதில் இந்த வீடியோவில் என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்கின் கேரை வந்து நம்ம இதில் பார்க்க போகிறோம். அதாவது ஃபஸ்ட்டு வீடியோ விட இந்த வீடியோ, அதாவது இப்போ வர வீடியோஸ்லாம் என்னோட ஃபேஸ் கொஞ்சம் நல்லாவே பிரைட்னிங்காக இருக்கும். உங்களுக்கு பார்த்தா கண்டிப்பாக தெரியும். என்ன காரணம் அப்படின்னா, நான் சன்ஸ்க்ரீன், அதாவது சன்ஸ்க்ரீனு, மாய்ஸ்சரைசர், அப்புறம் சீரம் எல்லாமே யூஸ் பண்ணுறேன். ப்ராப்பராக நான் ச அதாவது அதாவது வாயில வரல, எப்படி சொல்கிறது, அதாவது ஸ்கின் கேர் வந்து நான் ரெகுலராக வந்து அதாவது நான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதனால தான் என்னோடய ஃபேஸ் நல்லாவே ஆ நல்லாவே என்னோடய ஃபேஸ் வந்து கிளியராக இருக்குது. ஸோ வீடியோ எப்படி வச்சு பண்ணணும்னு எனக்கு தெரியல. ஸோ அதனால தான் கொஞ்சம் சம் டிஸ்டர்பாக இருக்குது. என்னால் முடிஞ்ச வரை நான் வீடியோ கிளியராக கொடுக்குறேன். மெயினாக நான் வந்து அதாவது சன்ஸ்க்ரீன் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ரெகுலராகவே சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றனால என்னோடய ஃபேஸில் நல்லா அதாவது அதாவது பிம்பிள்ஸ் வராமல், வெயில்னால என் ஃபேஸ் எதுவும் டேர்ன் ஆகாமல் வந்து ப்ரொடெக்ட் பண்ணுது. நெக்ஸ்ட் வந்து சீரம் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபேஸை வந்து நல்லா ஒரு பிரைட்னிங்காகவே கொடுக்குது. நைட் டைம் யூஸ் பண்ணலாம், நம்ம டே டைமும் யூஸ் பண்ணலாம். ஸோ அது மாதிரி ஒரு சீரம் தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதாவது அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அது ஆலிவேரா ஜெல் தான் இப்போதைக்கு நான் வந்து அதாவது கண்டிஷ்னராக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். கண்டிஷ் ஓகே, கண்டினியூ பண்ணலாம். மாய்ஸ்சரைசராக நான் என்ன யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா பார்த்தீங்கன்னா, அதாவது ஆலிவேரா ஜெல் தான் இப்போதைக்கு நான் யூஸ் பண்ணுறேன். அந்த பிராண்ட் கண்டிப்பாக எல்லாத்துக்குமே தெரியும். நான் ஏன் பிராண்டை காட்டாமல் இருக்கேன் அப்படின்னா, அது காப்பிரைட்ஸ் கண்டென்ட்டாக வந்து சம்டைம்ஸ் வந்து வர வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் நான் வந்து அந்த எந்த ப்ராடக்ட்டுமே காட்டல. என்னோட வீடியோஸை பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி என் ஃபேஸ் எப்படி இருந்தது, இப்போ எப்படி என் ஃபேஸ் இருக்குன்னு கண்டிப்பாக என்னோட வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். என்னோட வீடியோ பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து ஃபில்டர் இல்லாமல் நார்மல் வீடியோஸ் போட்டிருக்கேன். அந்த வீடியோ போய் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா என்னோட ஃபேஸ் எப்படி இருந்தது தெரியும். இப்போ நவ் எப்படி இருக்குது அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ பார்க்காதவங்க மறந்துடாமல் பார்த்துட்டு வாங்க. நான் வெயிட் பண்ணுறேன். கண்டிப்பாக நான் என்ன ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறேன், இல்லை என்னோட ஸ்கின் டோன் இருக்கும் அப்படின்றவங்க வந்து மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணீங்கன்னா நான் என்னென்ன ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறேன், எப்படி அது எஃபெக்டாக இருந்தது அப்படின்றத நான் உங்களுக்கு வீடியோவாக கண்டிப்பாக கன்வெர்ட் பண்ணுறேன். ஸோ முன்னாடியை விட என்னோட ஃபேஸ் பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து கொஞ்சம் வந்து கிளியராக இருக்குது ஸ்கின். அதாவது எந்த பிம்பிள்ஸும் இல்லாமல், அந்த ஒயிட் மார்க்கு பிளாக் மார்க் இல்லாமல் கொஞ்சம் தெளிவாக இருக்குது. முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஃபுல்லாகவே கட்டியிருக்கும். இப்போ பரவாயில்ல, எவ்வளோ பரவாயில்லன்னு தான் நான் சொல்லுவேன். இந்த வீடியோவில் எவ்வளோ கிளியராக தெரியுதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஃபஸ்ட் டைம் நான் வந்து வீடியோவாக வந்து ஃபோன்லேயே ஷூட் பண்ணுறேன். அதுவும் மிரர் இருக்கனால, இந்த ரூமில் மிரர் இருக்கனால நான் அதை யூஸ் பண்ணுறேன். இல்லைனா அப்படின்னா நான் வீடியோ போடுவேன், ஷார்ட்ஸ்லேயே போட்டுருவேன். ஸோ இது வந்து தெரியணும் அப்படின்றவங்க கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வீடியோவாகவே போடுறேன். சில வீடியோஸ் ஏன் நான் போட மாட்டேன் அப்படி அப்படின்னா, அது வந்து காப்பிரைட்ஸ் கண்டென்ட்டில் விழுது. ஸோ அதனால கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து எடிட் பண்ணி போட்டோம் அப்படின்னா காப்பிரைட்ஸில் விழுந்துருது. ஸோ அதனால தான் நான் டெலிட் பண்ணிடுறது.
என்னென்ன மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணுறேன், என்னென்ன சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றத நான் நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் கேட்டாலும் கேட்கலனாலும் நான் அப்லோட் பண்ணுவேன். ஸோ ஏன்னா உங்களுக்கு வந்து வேணுங்கிறவங்க பார்த்துக்கோங்க, வேணாதுன்றவங்க ஸ்க்ரோல் பண்ணிட்டு போயிருங்க. ஸோ இந்த மினி விளாக் தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம் இன்னைக்கு.